ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கூழ் வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கூழ் வத்தலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்னைக்கு இந்த கால்படி உலக்குக்கு ஒரு உலக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். ரேஷன் அரிசியில் தான் அந்த இதில் திரித்த பச்சரிசி மாவு. ஒரு 7-8 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துடலாம். இதில் இந்த ஜீரகத்தை சேர்த்துட்றேன். பச்சை மிளகா பாருங்கள், 3 3 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 6 6 1 இந்த 1 7. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. கொத்தமல்லி தழை கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மாவு எடுத்துருக்கோம்ல, இதில் வந்து இந்த கப்புக்கு, அதாவது இந்த காப்படி உலக்குக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் அதை. இப்போ இதில் வந்து 3 பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இந்த கை விட்டே நீங்கள் கரைச்சிருங்க. கரைச்சிட்டு காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்தே சேருங்க, ஏன்னா இது வந்து எவாப்ரேட் ஆகி காஞ்ச உடனே உப்பு நிறையா தெரியும். அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சேருங்க. நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு மைல்டாக இருந்தாலே போதும். அதுவே காஞ்சதுக்கப்புறம் நல்லா எப்பவும் சாப்பிட்ற அளவு உப்பு டேஸ்ட் வந்துடும். நான் நல்லா பெரிய 10 லிட்டர் குக்கரில் அந்த காப்படிக்கு 6 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். 3 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம அந்த அரிசி மாவை கரைச்சி வச்சுருக்கோம். இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த கரைச்ச அரிசி மாவை இது உள்ளே ஊற்றி கலர ஆரம்பிச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது சேர்த்துடலாம். நல்லா கொதித்து கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம்.
நல்லா கிளறி விட்ருங்க. நீங்கள் வெங்காயம் கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். பொடிசாக வெங்காயத்தை நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கூட கெட்டியாகும். நம்ம இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இது மாவு எப்படி வெந்துருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, தண்ணி நல்லா தட்டுக்கிட்டு கையை இப்படி வச்சு பார்த்தோம்னா இதில் ஒட்டாது. இதுதான் இதனோட பதம். நம்ம இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் கட்டியாக வேணும், கிள்ளி வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வச்சு அடுப்பில் கலர்னோம்னா கட்டியாயிரும். இல்லை நான் வந்து சின்ன சின்ன ஸ்பூனில் வச்சு ஊற்ற போகிறேன் அப்படின்னா இந்த அளவே போதும். நான் இப்போ அதை வந்து இறக்கிடுறேன். ஒரு அடிகனமான குக்கர் எடுத்து அதில் வந்து காப்படிக்கு ஒரு படி மாவு, அரிசி மாவு எடுத்து அதை நல்லா கரைச்சி 3 பங்கு தண்ணி விட்டு கரைச்சி, ஏற்கனவே குக்கரில் ஒரு 6 கப்பு 6 காப்படி தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க பிறகு இந்த அரிசி மாவை கலந்து அதோட பச்சை மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து கூழ்வத்தில் ஊற்றிட வேண்டியதுதான். இது போல் சேலையை வந்து நல்லா 2 அடுக்காக போட்டு விரித்து வச்சுக்கோங்க. நல்லா வெயிட்டெல்லாம் வச்சு பறக்காமல். இப்போ நம்ம ஊற்றிடலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தட்டையாக வர்ற மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஊற்றிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிட்டு காஞ்ச உடனே காமிக்கிறேன். நம்முடைய கூழ் வத்தல் வந்து அந்த துணியிலேருந்து தண்ணியை பரட்டி போட்டு தண்ணி தெளித்து நம்ம இதை வந்து எடுத்து வச்சாச்சு. இது நல்லா வந்து வெயிலில் காஞ்சிச்சு. ஒரு 2 நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா காஞ்சிச்சு. நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சு பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் போட்டுடலாம்.
சூப்பராக பொரிஞ்சிருச்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. நம்ம கூழ் வத்தல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். எப்படி வந்து மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.